36 லட்ச ரூபாய்க்கு இண்டிவிஜுவல் ஹவுஸுங்க. எவ்வளோ? 36 லட்ச ரூபாய்க்கு. இந்த காலத்தில் உங்களுக்கு ஃப்ளாட் அப்பார்ட்மெண்ட்டே கிடைக்காது. என் பின்னாடி தெரியுது பாருங்க, இந்த வீடு தாங்க. இந்த வீடோட எக்ஸாக்ட் லொகேஷன் பார்த்தீங்கன்னா ரெட் ஹில்ஸுக்கும் மாதாவரத்துக்கும் மிடில் லொக்கேட்டாக இருக்குங்க. இங்கேருந்து Red Hills market, Red Hills bus stand, Galaxy mall, PVR எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 to 13 minutes reach ஆகலாம். மாதாவரம் மெட்ரோ ஸ்டேஷன் ஒரு 15 மினிட்ஸில் ரீச் ஆகலாங்க. இது வந்து சிங்கிள் பிஹெச்கே. இந்த வீடோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்களேன், எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் சின்னதாக கார்டன் ஏரியா செட் பண்ணிக்கலாங்க. என்ட்ரன்ஸில் உங்களுக்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு வறண்டாங்க. அதே மாதிரி இங்கே உங்களுக்கு டாய்லெட் ஒன்று உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வாங்க உள்ளார வாங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக் வுட்ல கொடுத்துருக்காங்க. இதோட டிசைன் பாருங்களேன், 3 ஃபேஸ் இபி கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. சம்பு, போரு, செப்டிக் டேங்க் எல்லாமே இருக்குங்க. இந்த ஹாலில் வந்தோடனே இந்த ஃபால் சீலிங்லாம் பாருங்களேன், ஸ்பாட் லைட்லாம் போட்டு சூப்பராக இருக்குங்க. டைல்ஸுமே ரொம்ப நல்லா இருக்கு. ஹால்லே வந்து உங்களுக்கு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல யூபிவிசி ஸ்லைடிங் விண்டோ வித் கிரில் கேட்டோட கொடுத்துருக்காங்க. ஹாலுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயே உங்களுக்கு ஸ்லைடிங் விண்டோ யூபிவிசியில் கிரில் கேட்டோட கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல செல்ஃப் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சுவிச்சஸ் எல்லாமே தேவைக்கு அதிகமாகவே கொடுத்துருக்காங்க. இது வந்து பெட்ரூம்ங்க. பெட்ரூம் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. இந்த பெட்ரூமில் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம்லோட வருதுங்க. வெஸ்டர்ன் கிளாசிக்ஸில் வருது. இங்கே வந்து உங்களுக்கு உட்டன் விண்டோ கொடுத்துருக்காங்க. ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸ்பாட் லைட்லாம் போட்டு எல் ஷேப்பில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லை, அதை இபி கனெக்ஷன் கொடுக்கல, அதனால தான் உங்களுக்கு தெரியல. ஏன்னா லைட்டிங்லாம் செட் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் வீடு. நம்ம பார்த்த இந்த வீடோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா 780 ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேசிங்கில் இருக்குது. இதே பட்ஜெட்டில் நார்த்லேயும் இருக்குது, ஈஸ்ட்லேயும் இருக்குது இவங்கள்ட்ட. இந்த வீடோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 36 லேக்ஸுங்க. நீங்கள் ரெட் ஹில்ஸ் மாதாவரம் சர்க்கிளில் ரெடி டு மூவ் ஸ்டேஜில் சிங்கிள் பிஹெச்கே இல்லை 2 பிஹெச்கே உங்கள்கிட்ட இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது. ஸோ நீங்கள் டேரெக்டாக ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கால் பண்ணுங்கள், டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். பாய்.